Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வர யோகம் என் குழந்தை, உன்னை இன்று இந்த சாயப்பா என் மூலமாக தேடி வந்திருக்கின்றது. அதாவது இந்த சாயப்பா தன் கையில் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பணக்கட்டை தொட்டு நீ என் வார்த்தைகளை கேட்க வந்திருப்பது உண்மையென்றால் நிச்சயமாக உனக்கு வேண்டிய பணம் உன் கைகளில் வந்து சேரும். நீ எந்த அளவிற்கு உன்னுடைய தேவைகளை நினைத்து தொட்டாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய தேவைகள் எல்லாமும் உனக்கு நிறைவேறப் போகின்றது. சாயப்பா எதையும் விளையாட்டாகவோ உன்னிடத்தில் எதையாவது சொல்லி உன் மனதை திசை திருப்பவோ வேண்டும் என்றோ இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. உனக்கு என்ன நடக்குமோ, இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அதைத்தான் உன் அப்பா உன்னிடத்தில் சொல்லி சொல்லி எடுத்துச் சொல்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இதுவரையிலும் என் குழந்தை பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் சேர்த்து வைத்து அதை முக்கியமான சந்தோஷம் உனக்கு என் மூலமாக காத்து கொண்டிருக்கிறது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்த நினைத்தாலும் அதில் உனக்கான பெருமகிழ்ச்சி உண்டு. நிச்சயமாக நிறைவாக கிடைக்கத்தான் போகின்றதல்லவா? உன்னோடு நான் இருக்கும் நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷங்கள் நிறைவாக உன்னை வந்து சேர வேண்டிய நேரம். உன் சாயப்பா தன் குழந்தைகள் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவன் அல்ல. இவ்வளவு நாளும் உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் அழித்து கொண்டிருந்தவன் இன்று உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பார்த்து உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய இன்னல்களை கொடுக்கின்ற இந்த பணத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். அப்படியென்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ எல்லா இடங்களையும் தாண்டி ஆரம்பித்து விட்டாய். எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வர தொடங்கி விட்டாய். உனக்காக இந்த வாழ்க்கையில் தரக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று கண்டு கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ நினைக்கின்றாயோ, இந்த சூழ்நிலைகளில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் நிறைவாக உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு இந்த சாயப்பா என்னுடையதல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ பல இன்னல்களையும் சோதனைகளையும் தாங்கும் பொழுதெல்லாம் அப்பா அதை கண்டு ஒருபோதும் உன்னிடத்தில் எந்த ஒரு சோதனையிலும் நீ அப்படியே இருந்துவிட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது நானும் உன்னோடு சேர்ந்து வேதனைப்பட்டிருக்கின்றேன். நானும் உன்னோடு சேர்ந்து பெரும் துன்பத்தை அனுபவித்திருக்கின்றேன். நடந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் மிகப்பெரிய அளவில் வேதனைப்படாமல் எல்லாம் கடந்து போகும் என்ற எண்ணம் கொண்டு நீ இருந்துவிட்டால் போதும். எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டால் போதும்.
உன்னை சுற்றி நான் வரும்பொழுது, உன்னை தேடி நான் வரும்பொழுது, இனி உனக்காக எப்பொழுதும் நீ விரும்புகின்ற எல்லா நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து நான் ஒப்படைப்பேன். இப்பொழுது உன்னுடைய நோக்கம் எல்லாம் அந்த பணத்தின் மீது இருக்கின்றது. இப்பொழுது இந்த எண்ணம் எல்லாம் நீ அடைய நினைக்கின்ற அந்த செல்வத்தின் மீது இருக்கின்றது. அது இருந்தால் ஏறக்குறைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது. ஏறக்குறைய உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, நீ எதையும் நினைத்து இனிமேல் வருந்தி விடாதே. உன்னை தேடி உன் அப்பா உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு செய்து தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் நடத்துவதை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு நல்ல நிலையோடு மன மகிழ்ச்சியோடு உனக்கான சந்தோஷமான விஷயத்தை தானே இன்று நடத்த காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பணமென்ற ஒன்று இந்த மனிதனின் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இடத்தை பிடித்திருக்கிறது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். அதாவது இந்த பணம் மட்டும் ஒருவர் கைகளில் இருந்து விட்டால் போதும், மற்ற விஷயங்களை எல்லாம் தானாக இந்த வாழ்க்கையில் நாம் பெற்றுவிடலாம் என்ற எண்ணம் ஒருவருக்குள்ளும் வர தொடங்கி விட்டதல்லவா? உன்னை சுற்றிலும் உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள நினைப்பது உண்மையென்றால், இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை அதற்கு தகுந்தாற்போல இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப் பார். நாம் தடுமாறி நின்றோம். அந்த இடத்தில் உனக்கு பணம் படைத்தவர்கள் சில அவமானத்தை கொடுத்தார்கள். பணம் இல்லாத சிலர் உனக்கு ஆதரவை கொடுத்தார்கள். பணம் என்னவெல்லாம் செய்கிறது என்று பார்க்கும் பொழுது உண்மையாகவே அது நல்லவர்கள் கைகளில் சென்று சேரவில்லை. தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களும் அடுத்தவர்களுக்கு உதவுவதற்கு ஒரு சிறு துளி அளவு கூட மனது இல்லாத மனிதர்களிடத்திலும் தான் அது அதிகமாக சென்று சேர்ந்திருக்கின்றது. இவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மை மிகுந்த அளவில் மனதளவில் துன்பப்படுத்தியிருக்கிறது. இப்படித்தான் இருப்போம் என்றால் நமக்கு இந்த பணம் கிடைக்காமல் இருக்கலாமே என்ற எண்ணம் கூட தோன்றும் அல்லவா? எதனால் உன் கைகளில் இந்த பணம் அளவுக்கு அதிகமாக கிடைக்கவில்லை தெரியுமா? உன்னுடைய தேவைக்கு மட்டும்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றது. அந்தந்த நேரத்தில் ஏதாவது ஒரு வழியில் அது உன்னை வந்து சேர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அளவுக்கு அதிகாமல் கிடைக்காமல் போனதற்கு காரணம் என் குழந்தை, சில விஷயங்கள் அந்த நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்திருந்தால் நீ இந்த பணத்தை வைத்து ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடி உன்னுடைய வாழ்க்கையை என்றோ தொலைத்திருப்பாய். என்றோ இந்த வாழ்க்கையை நீ நடுத்தெருவில் விட்டிருப்பாய். ஆனால் இப்பொழுது இதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா?
உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? பணம் இருக்கின்றவன் நாடுகின்ற ஆற்றத்தை பார்க்கிறாய் அல்லவா? உன் கையில் இருந்திருந்தாலும் உனக்கு இதுதான் நிலைமை. நீ நிச்சயமாக பணம் என்கின்ற இந்த விஷயத்திற்குள் சிக்கி உன் வாழ்க்கையை நீ தொலைத்திருப்பாய். அதனால் இப்படி ஒரு நிலை உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த பணம் அவ்வளவு சுலபமாக உனக்கு கிடைக்கவில்லை. அது அவ்வளவு எளிதில் உன்னை வந்து சேர்ந்து விடவில்லை. உன்னை தேடியும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்கிறாயா என்று முதலில் நீ சிந்தித்துப் பார். உன் அப்பா உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு வருகின்ற எல்லா இன்னல்களிலும் இருந்து உனக்கான மிகப்பெரிய மாற்றங்கள் உனக்கு கிடைக்கும். உனக்கான மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதையும் நம்மால் மாற்றிவிட முடியாது. ஆனால் இந்த பணம் நினைத்தால் எல்லா விஷயங்களையும் மாற்றிவிட முடியும். எப்பேற்பட்ட மனிதர்களையும் அது விலைக்கு வாங்கிவிடும். நல்லதை செய்ய சொல்லியும் சரி, தீமைகளை செய்ய சொல்லியும் சரி, இதனால் நிச்சயமாக முடியும். இதை இருக்கின்றவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு அவர்களுக்கு மரியாதையும் மதிப்பும் கிடைக்கின்றது. ஆனால் உண்மை புரியவில்லை. நான் இன்று ஒருவர் கைகளில் வைக்கிறேன் என்றால் நாளை இன்னொருவர் கைக்கு சென்று விடுவேன். நீ உன்னால் முடிந்த வரையிலும் ஆட்டத்தை போடு என்று சொல்லி அந்த பணம் அவர்கள் கைகளிலிருந்து சிரித்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாமல் தான் இவர்கள் இது போன்ற ஆட்டங்களை எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளையும் நிறைவாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் தெளிவாக புரிந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ உண்மையாக பெற்றுக்கொள்ள தொடங்குகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் மேலும் உனக்கு மிகுந்த அற்புதத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கான பல மாறுதல்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ எதற்கும் தடுமாறி நிற்காமல், எந்த இடத்திலும் தடமாறி செல்லாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் நீ எல்லாவற்றையும் கவனமாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தெளிவில்லாத விஷயங்கள் எதுவும் சரிப்பட்டு வரவில்லை என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்னாலும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வரவிருக்கின்ற உண்மைகளை எப்பொழுதும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு வெற்றியும் உறுதிப்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது இனிமேல் எந்த நிலையிலும் நீ வருந்த வேண்டிய கட்டாயம் உனக்கு இல்லை. இந்த பணத்தை தொட்டதனால் நமக்கு அது கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு குழப்பம் உனக்குள் இருக்கிறதா? சாயப்பா ஒன்றை சொல்கின்றேன், கவனமாக கேள்.
எதன் மீது நம்முடைய எண்ணம் செல்கின்றதோ, எந்த விஷயத்தை நாம் பெற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கின்றதோ, எந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றதோ, அதையெல்லாம் எப்பொழுதும் என் குழந்தை நீ சரியானபடி உனக்கானதாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து அதை பற்றி நினைக்கும் பொழுது அதை நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அதை நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனிமேலும் நீ இதையெல்லாம் விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உண்மைகளை நீ தேடத் தொடங்கு. உன்னுடைய சந்தோஷங்களை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னால் முடிந்த பல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளோடு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? சாயப்பாவினுடைய அன்பினால் இந்த செல்வத்தை நான் உன் இல்லத்திற்குள் கொண்டு வரக்கூடிய அத்தனை வழிவகைகளையும் நான் உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். நீ இனிமேல் எல்லாம் தானாக நடக்கும் என்று சொல்லாமல் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியதை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய எல்லா அற்புதங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு ஒரு விஷயத்தை தருவேன் என்று சொன்னவுடன் ஒரு மூலையில் படுத்து கிடந்து பணம் நம் வீட்டை தேடி வரும் என்று இருக்கக்கூடாதல்லவா? நிச்சயமாக நமக்கு பணத்தினுடைய அருமை என்னவென்று தெரிய வேண்டும். இந்த சூழ்நிலையில் நமக்கானது நமக்கு கொடுக்கும் என்பதை அதற்குரிய நம்முடைய முயற்சிகள் எல்லாம் மிகுந்த வளங்களை நமக்கு கொடுக்கும் என்கின்ற புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.